Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, வாட்ஸ்அப்பில் ரீசெண்டாக வந்த கொஸ்டினே இதுதான் நம்மளுக்கு. என்னென்னா, அக்கா எனக்கு நீர்க்கட்டி இருக்குது, இதனால் எனக்கு ப்ரெக்னென்சி டிலே ஆகிக்கிட்டே இருக்குது, எனக்கு திருமணமாகி 4 வருடங்கள் ஆயிடுது, எல்லாருமே கொஷின் கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறது? அதற்கான பதிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நீர்க்கட்டி இருந்துச்சுன்னா ப்ரெக்னென்சி தாமதமாகுமா? எல்லாருக்குமே தாமதமாகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகுங்க. ஏன்னா நீர்க்கட்டி அப்படிங்கிறது PCOD, PCOS ரெண்டுமே சொல்லலாம். சிறிய அளவில் நீர்க்கட்டி இருந்துச்சுன்னா அது PCOD, அதிக எண்ணிக்கையில் இருந்துச்சுன்னா அது PCOS. இந்த நீர்க்கட்டி என்னங்க பண்ணும் அப்படின்னா, நம்ம கர்ப்பப்பை சினை முட்டை இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்துலேயே அந்த நீர்க்குமிழிகள் சொல்லுவாங்க, நம்ம பபுள்ஸ் வரும்ல, அந்த பபுள்ஸ் தான் வந்து இங்கே நீர்க்குமிழி அப்படின்னு சொல்கிறது. அதுவும் நீர்க்குமிழியும் என்னென்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது வளர வளர என்னாகும், உங்களுடைய எக்கு கருமுட்டையை வந்து வளர விடாது. அதனால கருமுட்டை வளர்ச்சி தடைபட்டு அது பின்காலத்தில் நாளடைவில் அந்த வளர்ச்சி அடையாத கருமுட்டையும் நீர்க்குமிழிகளாக மாறி அது இன்னும் நம்ம கர்ப்பப்பையை பாதிக்கிறது. இதுதான் இந்த நீர்க்கட்டி இருக்கிறப்ப பெண்கள் சந்திக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன அறிகுறி? முதல்ல நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆகும். சில பேருக்கு வெயிட் அதிகமாக போடும், சில பேருக்கு வெயிட் வந்து குறையும். இன்னும் ஒரு சிலருக்கு பீரியட் வந்து இர்ரெகுலராக இருக்கும். இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகுறது தான். இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு நீர்க்கட்டி இருந்துச்சு அப்படின்னாலே நார்மலாக உங்கள் வெயிட்டு மினிமம் 3 kg, ஒரு 3 கிலோவாவது குறைச்சே ஆகணுங்க. இது கம்பல்சரி. இது நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னே சொல்லலாம். ஏன்னா நீர்க்கட்டி இருக்கிறப்ப நம்ம உடம்புல நீர் அதிகமாக இருந்துச்சுன்னா என்னங்க இருக்கும், வெயிட் அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும். குறைந்தது 3லிருந்து 5 கிலோ வெயிட் லாஸ் பண்ணணும். அதன் பிறகு என்னங்க பண்ண, பிரிஸ்க் வாக்கிங் அல்லது சைக்கிளிங் இது பண்ணலாம். பிரிஸ்க் வாக்கிங்னா என்ன, நம்ம நடைப்பயிற்சியிலே கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து நடக்கிறது. இந்த மாதிரி நடைப்பயிற்சி மற்றும் சைக்கிளிங் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. அதிலும் வீட்டில் ஏதாவது ஒரு சைக்கிள் இருந்துச்சுக்கோங்க, நிறைய சைக்கிள் அவைலபிளாக இருக்குது. வீட்டிலையே சைக்கிளிங் 10 to 15 minutes வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதே இது ஆஃப்டர் ஓவுலேஷன் கரெக்டாக 25 நாட்களுக்கு பிறகு சைக்கிளிங் மட்டும் பண்ணாதீங்க. மற்றபடி நடைப்பயிற்சி வந்து மேற்கொள்ளலாம். இது பேசிக். PCOD இருந்துச்சுன்னா பெண்கள், அதுவும் கர்ப்பத்திற்கு முயற்சிக்கும் பெண்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் தான் இது. ரெண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. மூன்றாவது என்னங்க, இது எல்லாம் பண்ணால் கர்ப்பப்பையை நம்ம சுத்திகரிக்கணுங்க. கர்ப்பப்பையில் அழுக்குகள் இல்லாமல் நம்ம பார்த்துக்கொள்ளணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மலைவேம்பு கிடச்சிச்சின்னா மலைவேம்பை அதை சாறு எடுத்து சாப்பிடலாம். இல்லாட்டினா பூண்டை நெருப்பில் நல்லா வாட்டி அது நல்லெண்ணெயில் வதக்கி தேனில் ஊற வைத்து, இல்லாட்டினா கருப்பட்டியில் ஊற வைத்து நீங்கள் சாப்பிடலாம்.
இது நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நம்ம சேனல்லே வந்து அது அவைலபிளாக இருக்குது. ஒரு தலை பூண்டு லேகியம் சேல் பண்ணுறோம், அதை நீங்கள் வாங்கி கூட பண்ணலாம். ஆனால் நார்மலே பூண்டில் வந்து ஒரு தலை பூண்டு வாங்கி பயன்படுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒன்று. இது எப்பயுமே காலை உணவிற்கு பிறகு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து என்னங்க எடுத்துக்கொள்ள வேண்டும்? கண்டிப்பாக பட்டை உடம்பில் இருக்க வேண்டுங்க. லவங்கப்பட்டை, இதை என்ன பண்ணணும்? எல்லாருக்குமே தெரிந்தது. லவங்கப்பட்டையை நல்லா இடித்து பொடி பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டீஸ்பூன் போட்டு கொதிக்க வைத்து, அது நல்லா லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணீரோட கலர் வந்து சேஞ்ச் ஆன பிறகு வடிகட்டி எடுக்க வேண்டும். இது தேன் கலந்து மட்டும் குடிக்க வேண்டும். லவங்கப்பட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி முளைக்கட்டின வகைகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, காராமணி, இந்த மாதிரி ஐட்டங்கள். அதே நேரத்தில் நான்வெஜ் ஐட்டங்களையுமே முட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். கோழி, நாட்டுக்கோழியை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிஃபோர் ஓவுலேஷன், டியூரிங் ஓவுலேஷன் நாட்டுக்கோழி எடுத்துக்கொள்வது மிக மிகச் சிறந்தது. அதில் ப்ரோட்டீன் ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறனால அது உங்களுடைய நீர்க்கட்டியை அளவை குறைத்து இல்லை அதை வளர்ச்சியை தடுத்து கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உத்வேகத்தை அளிக்கக்கூடியது. பொதுவாக நீர்க்கட்டி PCOD பிரச்சனை இருக்கின்ற பெண்கள் கட்டாயமாக புரோட்டீன் அதிக அளவு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்போ நான் யோகாவில் வந்து 2 போசஸ் சொல்கிறேங்க. இது கட்டாய முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னென்ன போசஸ்ங்கிறது இப்போ நான் வாய் வழியாக சொல்கிறேன். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புஜங்காசனம் மற்றும் மலாசனம், இந்த 2 ஆசனமே கட்டாயமாக தினசரி வந்து பண்ணுறது. PCOD இருக்கிற பெண்களுக்கு ஹாஸ்பிட்டலில் மேக்ஸிமம் சஜஷன் பண்ணுற டேப்லெட் மெட்ஃபார்மின் அண்ட் லெட்ரோசல். இது இரண்டுமே எப்படிங்க அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நான் இவ்வளோ வருஷமாக சாப்பிட்றேங்க, எனக்கு ஹெல்ப்பே பண்ணலை அப்படின்னா மோஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இது ஜஸ்ட்டு ஒரு ஹார்மோனல் தாங்க, ஒரு சப்போர்ட்டுக்கு தாங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு பெஸ்ட்டு அட்வைஸ் என்னென்னா, நீர்க்கட்டி இருக்கிற பெண்கள் ஓவுலேஷன் கிட்டு வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக மென்சஸ் ஆன நாள்லேருந்து எந்த நாள் உங்களுக்கு ரெகுலர் சைக்கிளாக இருந்தால் பிரச்சனையே இல்லை, 12ஆம் நாள்லேருந்து ஒவ்வொரு நாள் கழித்து ஆல்டர்னேட் பேசிஸில் ஓவுலேஷன் கிட் வாங்கி செக் பண்ணிக்கலாம். இர்ரெகுலராக இருந்துச்சுன்னா கரெக்டாக 14 டேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொரு நாள் கழித்து செக் பண்ணிக்கோங்க. ஓவுலேஷன் நாள் என்றைக்கு ஆரம்பிக்குன்னு தெரிந்ததோ அன்றைய நாளிலிருந்து ஆல்டர்னேட் பேசிஸில் தொடர்ந்து 3 நாட்கள் கட்டாயமாக ஒன்றாக இருக்க வேண்டும். இது உங்களுடைய கருத்தரிக்கின்ற வாய்ப்பை நிச்சய முறையில் அதிகரிக்கும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நீர்க்கட்டி இப்போ ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங்காகவே இருக்குது நம்ம ஃபர்டிலிட்டிக்கு. PCODயால் எனக்கு ஃபர்டிலிட்டி டிலே ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கான பவர்ஃபுல் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நம்ம பார்த்தோம். திரும்பியும் உங்களுக்கு ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணுறேன். கண்டிப்பான முறையில் காலையில் வாக்கிங் போடணும். அது பிரிஸ்க் வாக்கிங் இல்லாட்டினா சைக்கிளிங் ஃபாலோ பண்ணணும். பட்டை தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை உணவிற்கு பிறகு கட்டாயமாக பூண்டு உங்கள் உணவு பட்டியலில் இடம்பெற வேண்டும். வீட்டிலேயே கூட நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடுத்து முளைக்கட்டின பயறு வகைகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு கட்டாயமாக புரோட்டீன் சார்ந்த உணவு வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். முக்கியமான 2 ஆசனம், புஜகாசனம் மற்றும் மல்லாசனம். கருத்தரிப்பதற்கு மிக மிக ஓவுலேஷனுக்கு pcod இருக்கிற பெண்களுக்கு அவசியம். கண்டிப்பாக வாங்கி அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாக என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா வாட்ஸ்அப்பில் CALL கால்னு வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். எனக்கு மெசேஜ் பண்ணணும். நீங்கள் நார்மல் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் கால் மட்டும்தான். அதுக்கு நீங்கள் எனக்கு 99 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது முழுக்க முழுக்க அன்வான்ட் கால்ஸை தவிர்ப்பதற்காக மட்டும்தான். இந்த வீடியோ முதல்ல எதற்கானதுன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நேற்றைய தினம் வாட்ஸ்அப்பில் நம்ம ஃப்ரெண்டோட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன்னா, என்னென்னா அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நீர்க்கட்டினால் அவங்க கருமுட்டை வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் கிளாரிஃபைடாக ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர், இதே மாதிரி பல பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு நீங்கள் எனக்காக அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அவங்களுக்கான வீடியோ இது. கண்டிப்பாக PCODயால் பாதிக்கப்பட்டிருக்க, அதுவும் கர்ப்பத்திற்கு முயற்சி பண்ணுற எல்லா பெண்களுக்குமே இந்த டிப்ஸு 100% உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இதை ரெகுலரி தினசரி பேசிஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏர்லியராக உங்களுக்கு கருத்தரிக்கின்ற வாய்ப்பு மிக உச்சத்திலேயே இருக்குது. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் விரைவிலேயே கிடைக்கும். I hope so friends, இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.